ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பத்தொன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சக்திகள் மற்றும் பாண்டவர்களின் விசேஷங்கள். இன்று அமிர்த வேளையில் அனைத்து சேவை நிலையங்களை சுற்றி வந்தோம். அந்த சுற்றி வந்த செய்தியை கூறுகிறோம் அப்படிங்கிறாங்க பாப்தாதா. என்ன பார்த்தோம்? ஒவ்வொரு குழந்தைகள் ஆத்மாக்கள் ஆத்மா தங்களுக்கு ஆறுதல் கொடுப்பதற்காக, சந்திப்பை ஏற்படுத்துவதற்காக, ஆன்மீக உரையாடல் செய்வதற்காக, மேலும் தனது உள்ளத்தின் விஷயங்களை திலாராம், அதாவது உள்ளத்தில் நிரம்பியிருக்கும் தந்தையின் எதிரில் வைத்துக்கொண்டே தனக்கு டபுள் லைட்டின் வரதானத்தை கொடுத்து கொண்டும் இருந்தார்கள் மற்றும் எடுத்துக்கொண்டும் இருந்தார்கள். சில சில குழந்தைகள் விஸ்வ கல்யாணி சொரூபத்தில் நிலைத்திருந்து தந்தை மூலமாக கிடைத்திருக்கும் அனைத்து சக்திகளின் வரதானம் மற்றும் மகாதானத்தை அநேக ஆத்மாக்களுக்காக கொடுத்து கொண்டிருந்தனர். மூன்று விதமான ரிசல்ட்டை பார்த்தோம். ஒரு வகையினர் பெறுபவர்களாக, இன்னொரு வகையினர் சந்திப்பை ஏற்படுத்துபவர்களாக மற்றும் மூன்றாவது வகையினர் பெற்று கொடுப்பவர்களாக, அதாவது சம்பாதிப்பவர்களாக இருந்தாங்க. அந்த மாதிரி மூன்று விதமான குழந்தைகளை நாலா புறங்களிலும் பார்த்தோங்கிறாங்க பாப்தாதா. இவை அனைத்தையும் பார்த்து கொண்டே இதற்கு பிறகு இறை மாணவர்களுடைய ரூபத்தில் பார்த்தோம். ஒவ்வொருவரும் மாணவனுடைய ரூபத்தில் இறை ஞானத்தை படிப்பதற்காக ஊக்கம் மற்றும் உற்சாகத்தோடு அவரவர்களினுடைய ஆன்மீக பல்கலைக்கழகத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தாங்க. வரிசைக்கிரமமான முயற்சியின் அனுசாரம் அனைவரும் அவங்களுடைய படிப்பில் ஈடுபட்டிருந்தாங்க. ஒவ்வொரு சேவை நிலையத்தின் ஆன்மீக நடவடிக்கைகள் வேறு வேறாக இருந்தது. அதிலேயும் மூன்று விதங்களை பார்த்தோங்கிறாங்க பாப்தாதா. ஒரு வகையினர் கேட்பவர்களாக மட்டும் இருந்தாங்க, அதாவது கேட்டு கேட்டு மகிழ்ச்சி அடைகிறவங்க. இரண்டாவது வகையினர் கேட்டு தனக்குள் நிரப்புவர்களாக இருந்தாங்க. மற்றும் மூன்றாவது விதத்தினர் தந்தைக்கு சமமாக ஞானம் நிறைந்தவராகி மற்றவர்களையும் ஆக்குபவர்களாக இருந்தாங்க. இவை அனைத்தையும் பார்த்து கொண்டே பிறகு மூன்றாவது நிலையையும் பார்த்தோம். அது கர்மயோகியினுடைய நிலை. மூன்றாவது நிலையில என்ன பார்த்தோம்? ஒரு வகையினர் தாமரை மலராகவும், இரண்டாவது வகையினர் ஆன்மீக ரோஜாவாகவும் மற்றும் மூன்றாவது வகையினர் வகை வகையான மலர்களாக இருந்தாங்க.
அந்த வகை வகையான மலர்களிலும் அதிகமானவர்கள் சூரியகாந்தி மலர்களாக இருந்தாங்க. எந்த நேரம் ஞான சூரியனுடைய எதிரில் இருக்கிறாங்களோ அந்த நேரம் மலர்ந்திருந்தாங்க. மேலும் பிறகு எப்பொழுது ஞான சூரியன் தந்தையிடமிருந்து விலகிடுற காரணத்தினால மலர்களுக்கு பதிலாக மொட்டுகள் ஆகிட்டாங்க. அதாவது வடிவம் மற்றும் வண்ணம் மாறிடுது. தாமரை மலர் போன்றவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தாங்க? அனைத்து காரியங்களையும் செய்து கொண்டே அனைத்து உறவுகளின் நெருக்கத்தில் வந்து கொண்டே விலகியராக மற்றும் கூடவே தந்தையினுடைய அன்புக்குரியவர்களாக இருந்தாங்க. சூழ்நிலை மற்றும் அசுர தொடர்பு அநேக விதமான உள் உணர்வு உள்ள ஆத்மாக்களின் எண்ண அலைகளின் இடையில் காரியம் செய்து கொண்டிருந்தாலும் காரியம் மற்றும் யோகா இரண்டின் சமநிலையில் நிலைத்திருந்தாங்க. அநேக விதமான குழப்பத்திலும் ஆடாதவர்களாக இருந்தாங்க. ஆனால் அந்த மாதிரியான ஆத்மாக்கள் எத்தனை பேர் இருந்தாங்க? இருபத்தைந்து சதவிகிதத்தினர். அதிலேயும் பெரும்பான்மையோர் சக்திகள் இருந்தாங்க. அப்படி ஏன் என்று பாண்டவர்கள் யோசிக்கிறாங்க. பாண்டவர்களுடைய விசேஷத்தையும் சொல்றோம். கொஞ்ச நேரத்துக்கு தைரியம் மட்டும் வச்சுக்கிங்க. பாண்டவபதியின் இனத்தை சேர்ந்த பாண்டவர்களுக்கும் மகிமை இருக்குது. தாமரை மலருக்கு எதிரில் ஆன்மீக ரோஜாவாக யார் இருந்தாங்க? ஆன்மீக ரோஜா யார்? எப்பொழுதும் தன்னுடைய ஆன்மீகத்தின் நிலையில நிலைத்திருந்து கொண்டே அனைவரையும் ஆன்மீக பார்வையினால் பார்க்கக்கூடிய, எப்பொழுதும் நெற்றியின் மணியை பார்ப்பவர்களாக இருந்தாங்க. கூடவே தன்னுடைய ஆன்மீக நிலை மூலமாக எப்பொழுதும், அதாவது ஒவ்வொரு நேரமும் அனைத்து ஆத்மாக்களை தன்னுடைய நினைவு, பார்வை மற்றும் உள் உணர்வுனால ஆன்மீகமாக ஆக்கும் நல் எண்ணங்களில் இருக்கிறவங்க. அதாவது ஒவ்வொரு நேரமும் யோகம் நிறைந்த ஆத்மா, சேவாதாரி ஆத்மாவாக ஆகி நடந்து கொள்ளக்கூடியவங்க. அந்த மாதிரி ஆன்மீக ரோஜாவை நாலாபுறங்களின் பூந்தோட்டங்களின் இடையே மிக குறைவாக சில இடங்களில் பார்த்தோம். இந்த சதவிகிதம் குறைவாக இருந்தது. பத்து சதவிகித பல வகையான மலர்களுக்கு இடையில ஒரு வகையினர் சூரியகாந்தி என்று ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இரண்டாவது வகையினர் ஒவ்வொரு பருவத்திலும் மிக அழகாக வண்ணங்கள் நிரம்பிய பூக்கள் இருக்குது. அவைகள் மேல் பருவத்தின் காரணமாக வடிவம் மற்றும் வண்ணத்தின் செழிப்பு மிக நன்றாக இருந்தது.
பூந்தோட்டத்தினுடைய அழகை அதிகரிக்கக்கூடியவங்க. அந்த மாதிரி பருவகாலத்தின் பலவித வண்ணங்களிலான மலர்களினுடைய காட்சியை அதிகமாக பார்த்தோம். வண்ணம் மற்றும் வடிவம், இங்கேயும் வடிவம் பிரம்மகுமாரி மற்றும் பிரம்மா குமாரனுடையது. வண்ணம் ஞானத்தின் வண்ணம் போடப்பட்டிருந்தது. அப்படி வண்ணமும் இருந்தது, வடிவமும் இருந்தது. ஆனால் ஆன்மீக தன்மையினுடைய குறை இருந்தது. ஆன்மீக பார்வை மற்றும் உள்ளுணர்வினுடைய நறுமணம் இல்லை என்பதற்கு சமமாக இருந்தது. இப்போ பருவத்துக்கு ஏற்ற மாதிரி, அதாவது கொஞ்ச காலத்துக்காக மலர்ந்திருப்பாங்க. மேலும் கொஞ்ச காலத்துக்கு பிறகு வாடி போனதாக பார்க்க தென்படுவாங்க. எப்பொழுதும் ஒரே சீரான நிலையில இல்லை. அந்த மாதிரி பல வண்ணங்கள் நிறைந்த மலர்கள் பருவ காலத்தில்தான் மலர்வாங்க. அவங்க அதிகமானவர்களாக இருந்தாங்க. தற்சமயம் ஆன்மீக பார்வை மற்றும் உள் உணர்வினுடைய பயிற்சியின் மிக அவசியம் இருந்தது. எழுபத்தைந்து சதவிகிதத்தினர் இந்த ஆன்மீக பயிற்சியில் பலகீனமாக இருக்கிறாங்க. அதிகமானோர் ஏதாவது விதத்தின் இயற்கையின் கவர்ச்சிக்கு வசமாக ஆகியே விடுறாங்க. நபர்கள் மற்றும் சாதனங்கள் எப்பொழுதாவது தன்னுடைய வசப்படுத்திடுது. அதிலேயும் மனதில் எழும் எண்ணங்களின் குழப்பத்தில் நிலை குலையிறவங்க அதிகமானவங்க இருந்தாங்க. இந்த நிலை குலைதலின் காரணமாக தன்மேல் மனமுடைந்தும் போயிடுறாங்க. உண்மையில் பிராமண ஆத்மா ஒருவேளை எண்ணத்தில் விகார பார்வை மற்றும் உள் உணர்வை வைக்குது. அதாவது இந்த தோலை பார்க்குது. தோல் அப்படின்னா உடல். இந்த உடல் மூலமாக விகார பாவனை வைக்கிறாங்க அப்படின்னா அந்த மாதிரி பாவனை வைக்கிறவங்களும் மகா பாவிகளின் பட்டியலில் வந்துடுறாங்க. பிராமண வாழ்க்கையில மிகப்பெரிய பாவம் மற்றும் கரை என்று இந்த விகார பாவனை தான் எடுத்துக்கொள்ளப்படுது. பிராமணன் அப்படின்னா தெய்வீக புத்தினுடைய வரதானம் பெற்றவங்க, தெய்வீக கண்ணினுடைய வரதானம் பெற்றவங்க. அந்த மாதிரி தெய்வீக புத்தி மற்றும் தெய்வீக கண்கள் உடையவங்க புத்தியினுடைய எண்ணம் மூலமாக தெய்வீக கண்ணில் ஒரு வினாடி கூட பார்வை மூலமாக இந்த தோலை மற்றும் உடலை தொடக்கூட முடியாது. தெய்வீக புத்தியின் தெய்வீக கண்ணின் சுத்தமான ஆகாரம் மற்றும் விவகாரம் சுத்த எண்ணம். ஒருவேளை தன்னுடைய சுத்த எண்ணம் என்ற ஆகாரம், அதாவது உணவை விட்டுவிட்டு அசுத்த ஆகாரத்தை சுவீகாரம் செய்கிறாங்க, அதாவது எண்ணத்தின் வசமாகிடுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி அசுத்தமான உணவை அருந்துறவங்க அசுத்த ஆத்மா அப்படின்னு சொல்லப்படுவாங்க. அதாவது மகா பாவி.
ஆத்மாவை கொல்பவர் என்று கூறப்படுவாங்க. ஆகையினால இந்த மகா பாவத்தை எண்ணத்தில் இருந்தும் கூட தன்னை எப்பொழுதும் பாதுகாப்பாக வைத்து கொள்வதற்கு முயற்சி செய்யுங்க. இல்லை அப்படின்னா இந்த மகா பாவத்தின் தண்டனையை மிக கடுமையான ரூபத்தில் அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். ஆகையினால தெய்வீக புத்தி உள்ள மற்றும் எப்பொழுதும் சுத்த ஆகாரம் அருந்துபவராக ஆகுங்க. புரிந்ததா? பாண்டவர்களுடைய விசேஷமாக என்ன பார்த்தோம்? சேவையை பொறுத்தவரை கடுமையாக உழைக்கிறவங்க, திட்டமிடும் புத்தி உள்ளவங்க, களைப்பற்றவராகி சேவையின் மேடையில் ஒவ்வொரு நேரமும் தயார் நிலையில் இருக்கிறவங்க, சேவையினுடைய விஷயத்தில் மைதானத்தில் வர்றவங்க அதிகமானோர் பாண்டவர்கள். இந்த விசேஷத்தில் பாண்டவர்கள் முன்னுக்கு இருக்கிறாங்க. மேலும் இந்த சேவையினுடைய பிரதிபலனாக தைரியம் மற்றும் உற்சாகத்தை அனுபவம் செய்து கொண்டே இருக்கிறாங்க. பாண்டவங்க சூழ்நிலைகளினுடைய விகார வைப்ரேஷன் இடையில அதிகமாக இருக்கிறாங்க. ஆகையினால அந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்து கொண்டே விலகி இருப்பவராகவும் பிரியமானவர்களாகவும் இருக்கிறாங்க. அப்படின்னா அவங்களுக்கு இந்த வெற்றிக்காக சக்திகளை விட அதிக மதிப்பெண் கிடைக்குது. ஆனால் இந்த லாட்டரியை இன்னும் அதிகமாக காரியத்தில் கொண்டு வாங்க. மேலும் அந்த மாதிரி பொன்னான வாய்ப்பை இன்னும் அதிகமாக எடுக்கணும். இன்றைய சுற்றி வந்ததனுடைய செய்தியை கேட்டீங்களா? நல்லது. அந்த மாதிரி சமீட்சையினால் புரிந்து கொள்ளக்கூடிய விவேகம் நிறைந்தவர்களுக்கு, ஸ்தூல மற்றும் சூட்சமம் சுத்த ஆகாரம் அருந்துபவர்களுக்கு, எப்பொழுதும் உயர்ந்த விவகாரம் உள்ள ஒவ்வொரு எண்ணத்தில் உலக நன்மைக்கான பாவனை வைக்கக்கூடிய விஸ்வ கல்யாண ஆத்மாக்களுக்காக பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.